Hi hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது ravaputtu தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம ரவை எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். லைட்டா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க உப்பு எல்லாமே. புட்டுக்கு தேவையான தண்ணி தெளிச்சு நம்ம மிரவி எடுத்துக்கலாம். தெளிச்சு நம்ம நல்லா விரவி எடுத்தாச்சு. இனி இதுல கொஞ்சமா தேங்காய் ஆட் பண்ணலாம். அதையும் நம்ம வரைச்சி எடுத்துடலாம். புட்டுக்குழல் எடுத்திருக்கோம். புட்டுக்குழல்ல ஃபர்ஸ்ட் வந்து சில்லை போடுவோம். சில்லை போட்டுட்டு அதுக்கு மேல வந்து கொஞ்சமா தேங்காய் ஆட் பண்ணுவோம். தேங்காய்க்கு மேல நம்ம இப்போ வரைச்சி வச்சிருக்க ரவை மாவு எடுத்து ஆட் பண்ணுவோம். இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமா தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. puttu குழல் ஃபுல்லாவே நம்ம நிறச்சி எடுத்துடலாம். லாஸ்ட்லயும் மேல தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. மூடி போட்டுடலாம். puttu குடத்துல 2 கப்பு தண்ணி விட்டு நம்ம கொதிக்க விடலாம். தண்ணி கொதிச்சதும் நம்ம வந்து மாவு நிரப்பி வச்சிருக்க puttu குழல்ல வைக்கலாம். ஆவி வந்தாச்சு. puttu மூடி வெளியே ஆவி வருது. இப்ப puttu நல்லா வெந்திருக்கு. puttu நல்லா வெந்தாச்சு. அதை நம்ம எடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு சர்வ் பண்ணிடலாம். அருமையான ravaputtu ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.